Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். என்ன நாள்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியானது வருது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சிவபெருமானுக்கு தானமாக கொடுத்தால் அளவற்ற புண்ணியம் வந்து நமக்கு வந்து சேரும். அந்த அளவற்ற புண்ணியம் நமக்கு வந்து சேருவதற்கு நாளை நாள் எந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மகா சிவராத்திரியில் 5 வித சிவராத்திரிகள் வந்து இருக்கு. சிவனுக்கு இதில் விரதம் இருந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எந்த ஒரு பொருளை கொடுத்தா சிவபெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறத அடுத்ததாக தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரியான நாளை ஒரு நாள் கண் விழித்து சிவனை வணங்கினால் நாம் செய்த அத்தனை பாவங்களும் நம்ம விட்டு கரைந்து காணாம போய்விடும் என்பது ஐதீகம். அடுத்த 3 ஆண்டுகளில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு மகத்தான செல்வ வளம் நம்மளை வந்து சேரும் என்பதில் நம்மள பலரும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு சித்த ரகசியம் ஆகும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாளை நாள் விரதம் இருக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. மகா சிவராத்திரி என்பது பல கோடி பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இரவுகளில் சேர்ந்து வந்து சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய ராத்திரி. பல இரவுகளில் செய்யக்கூடிய பூஜையின் பலனை இந்த ஒரு மகா சிவராத்திரி பூஜை ஒன்றே நமக்கு கொடுத்துவிடு என்று சித்தர்கள் வந்து வாக்குகளாக சொல்கிறாங்க. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி நாளைய மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக ஈசனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 முகத்தை நினைவூட்டக்கூடிய விதமாக பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களை விளக்கக்கூடிய விதமாக 5 வித சிவராத்திரிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வகைப்படுத்தப்படுகிறது. பல சதுர்யுகங்கள் முடிந்து பல கல்பங்கங்கள் முடிந்து இதில் வரக்கூடிய இரவுகள் அனைத்திலும் அன்னை பராசக்தி ஈசனை பூஜை செய்திருக்கிறாள் என்பது அர்த்தம். தொடர்ந்து 12 சிவராத்திரி இரவுகளில் அண்ணாமலை கிரிவலம் சென்றால் நமது கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து காணாம போய்விடும் என்று சிவனடியார்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறுறாங்க. ஸோ நிறைய சிவராத்திரி இருக்குன்னு சொல்லல, அதில் வகையாக இருக்கக்கூடிய சிவராத்திரியை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். அதில் நித்திய சிவராத்திரி, மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மாத சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு வருடத்துக்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்திற்கு 2 சிவராத்திரிகள், ஆக ஆண்டிற்கு 24 சிவராத்திரிகள். அவை வளர்பிறை சதுர்திசி, தேய்பிறை சதுர்திசி ஆகும். இது நித்திய சிவராத்திரி ஆகும். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சிவராத்திரியை வந்து மகா சிவராத்திரியோடு கணக்கிட்டுப்படும். அதில் மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி ரொம்ப சிறப்பானது.
அதுக்கப்புறமா இன்னொரு சிவராத்திரி வந்து சொல்லப்படும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோக சிவராத்திரி. ஸோ திங்கட்கிழமை அன்று சதுர்தசி திதி பகலும் இரவும் 60 நாளிகை சேர்ந்து வந்தால் அது யோக சிவராத்திரி என்று அழைக்கப்படும். இந்த சிவராத்திரியை இவ்வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருகிறது. அதாவது யோகியர் மறந்திடாத சிவராத்திரி ஆகும் என்ற இந்த சிவராத்திரிக்கு பழமொழியே இருக்கு. அனைவரையும் யோகிகளாக மாற்றக்கூடிய சிவராத்திரி தான் இங்கே யோக சிவராத்திரி. இந்த சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவனுக்கு ரொம்ப முக்கியமான ராத்திரியாக சொல்லப்படுது. அடுத்ததான் மாசியில் வரக்கூடிய மகா சிவராத்திரி. இதுதான் நாளை நாள் வருது. மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி இரவு தான் மகா சிவராத்திரி ஆகும். இவைகளில் ஏதாவது ஒரே ஒரு சிவராத்திரி விரதம் இருந்தாலே போதும், மனித பிறவி எடுத்தமைக்கான பலனை அடைந்துவிட முடியும் என்கிறார்கள் அகத்தியர்கள். மகா சிவராத்திரியான நாளை நாள் பூஜையால் பெண்களுக்கு இழைத்த துரோகம், பெண்களுக்கு செய்த சாபம், பெண்களுக்கு இழைத்த கொடுமைகள் நீங்கும். அதே போல ஒரு பெண் தனது கணவனுக்கு துரோகம் செய்திருந்தால் தவற உணர்ந்து திருந்தி இந்த சிவராத்திரி நாளை நாள் பூஜை செய்தால் கணவனுக்கு செய்த துரோகம் மறைந்துவிடும் என சிவ மகா புராணத்தில் கூறப்படுகிறது. அதனால நாளைய சிவராத்திரியை மட்டும் விட்டுறக்கூடாது. இதுதான் இருக்கிறதுலே பிரம்மாண்டமான சிவராத்திரி. சிவராத்திரிக்கு தினத்துக்கு முதல் நாளே அல்லது அதற்கு 2-3 நாட்கள் முன்பே நாமளும் நம்ம மனதளவை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை நாட்களில் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். ஏனெனில் நமக்கு ஒவ்வாத உணவுகளை சாப்பிட்டால் பின்பு சிவராத்திரி விரத நாளில் வயிற்றுக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதனால் குறைந்தபட்சம் 3 நாட்களுக்கு முன்பாகவே அசைவ உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. அதுதான் நாம் ஃபாலோ பண்ணணும். அதே போல் மகா சிவராத்திரி விரதமானது யமபயத்தை நீக்க செய்யும். சிவனடியார்களை யமதூதர்கள் நெருங்க அஞ்சுவார்கள் என சிவ புராணத்திலே கூறப்படுகிறது. ஸோ உரைகிறது, அதாவது உரைகிறதுனா சிவனுடைய அந்த இதை பார்த்து அந்த யமனே வந்து உறைந்துருவார். சிவராத்திரியுடைய 4வது காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஊதுவதால் சிவராத்திரி என்று தான தர்மங்கள் செய்வதால் கோடி புண்ணியம் கிடைக்கும். சிவலிங்கம், ருத்ராட்சம், ரத்தனங்கள், நிவேதன பொருட்கள், அன்னதானங்கள் இது எல்லாமே சிவராத்திரியில் நாளை நாள் வந்து செய்யலாம். ஆக மொத்தம் நாளைய சிவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதே போல் இந்த சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதில் சிவனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. அதில் நாளை நாள் அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு பொருளை வந்து நாம் வாங்கி கொடுக்கணும். அது என்ன பொருள், அதை கொடுக்கறதுனால நாளை நாள் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பரிகாரத்தை வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். அதையும் தெரிஞ்சு நாளை நாள் அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறதுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சிவனுக்கு பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் பல பொருட்கள் கொண்டு அபிஷேகங்கள் வந்து செய்வோம். அதில் சில முக்கிய பொருட்களால் நாளை நாள் நம்ம கொடுத்து அபிஷேகம் செய்யப்படும் போது அபிஷேகத்திற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையவே வந்து நாளை நாள் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கக்கூடிய அதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ சிவனுக்கு சுத்தமான பசும்பால் கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்யும்போது தீர்க்காயுசு நமக்கு கிடைக்கும். நாளை நாள் பசும்பால் 1000 குடம் அபிஷேகம் செய்தாலும் தீர்க்காயுசு கிடைக்கும். ஒரு குடம் பசும்பால் வந்து நாளை நாள் அபிஷேகம் செய்தாலும் தீர்க்காயுசு கிடைக்கும். அதனால் பசும்பால் கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. அப்படி ஒரு வேளை பசும்பால் உங்களுக்கு சுத்தமானது கிடைக்கவில்லை அப்படின்னா அரிசி மாவு இருக்குல்ல, பச்சரிசி மாவு, அந்த பச்சரிசி மாவை கரைத்து அந்த பச்சரிசி மாவை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. அப்படி நாளை நாள் இந்த இதை கொண்டு அபிஷேகம் செய்யும்போது கடன் தொல்லைகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த தொல்லைகள்லாம் வந்து நீங்கும். அதே போல் நாளை நாள் 11 மூட்டை அரிசியால் அன்னம் சமைத்து அதை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் வயிற்றில் உண்டாகக்கூடிய அனைத்து நோய்களும் பஞ்சாக பறந்துவிடும். நீங்கள் அவ்வளோலாம் செய்யணுங்கிறது கிடையாது. ஒரு கால் கைப்பிடி அளவு அரிசியால் அன்னம் சமைத்து அதனை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து அதை ஒரு 2 பேருக்கு நாளை நாள் கொடுத்தா கூட அனைத்து நோய்களும் உங்களுக்கு பஞ்சாக பறந்துவிடும். அதையுமெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் ஏழ்மையானவங்க அப்படின்னு சொல்கிறவங்க தூய்மையான கங்கை நீரை கூட நாளை நாள் குடங்கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா மனதில் உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பயம், பேய், மன நிம்மதி இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சரியாக கிடைக்கும். அதே போல் நாளை நாள் சந்தனத்தை பன்னீரில் கரைத்து அதை சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் மாசற்ற பக்தி உண்டாகி அஞ்ஞானம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சர்க்கரை கலந்த பாலால் அபிஷேகம் செய்தால் மந்திர ஏவல்களுடைய பாதிப்பு இருக்காது. நெய் அபிஷேகம் செய்தால் நோய் நீங்கி வம்ச விருத்தி ஏற்படும். வாசன திரவியங்களோடு கூடிய தயிர் அபிஷேகம் செய்தால் எதிரிகள் அழிந்து போவாங்க. தூய நல்லெண்ணெயால் வாசன திரவியங்கள் கலந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் நோய்கள் நீங்கி நோயற்ற வாழ்வு கிடைக்கும். அதே போல் சுத்தமான தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் மனதில் உள்ள துக்கங்கள் நீங்கும். அதோடு இனிய கணம் பாடக்கூடிய திறமையும் குயிலின் இனிய குரலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அபிஷேகங்கள் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் இந்த ஒரு பொருளை மட்டும் கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? வில்வம் கலந்த தண்ணீருங்க. வில்வம் கலந்த அந்த தண்ணீரை சிவபெருமானுடைய உச்சி முதல் பாதம் வரையும் நீங்கள் ஊற்றி குளிர செய்தாவே சிவபெருமானுக்கு இத்தனை அபிஷேகம் செய்த பலன்களும் கிடைத்திடும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானுக்கு அந்த மாதிரி வந்து அபிஷேகம் செய்ய ட்ரை பண்ணுங்க. ஆக மொத்தம் நாளைய மகா சிவராத்திரியில் அபிஷேகம் மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. அபிஷேகம் கட்டாயம் செய்தாகணும். அபிஷேகம் செய்தால் மட்டும்தான் சிவனுடைய அருளை நாம் முழுமையாக பெற முடியும். ஸோ நாளை ஒரு நாள் எந்த ஒரு பொருளை கொடுத்து சிவபெருமான அபிஷேகம் செய்யணும், அதை விட மகா சிவராத்திரியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் அந்த பொருளை வாங்கி கொடுத்துருங்க.
நீங்கள் இந்த தாள்களை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பொருள் கொடுக்கணும், நாளை ஒரு நாளுடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பொருள்லாம் கொடுத்து சிவபெருமானுடைய அருளை வந்து பெற்றுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.